வந்து நம்ம ஆறாவது மாதத்தில் வந்துருக்கிறோம். இதில் நம்ம நிறைய பேரை வந்து பார்த்துருப்போம். நிறைய வெற்றியாளர்களை, அவங்கள வெற்றி பாதைகளை வந்து அவங்க வந்து வீடியோவில் சொல்கிறத வந்து நம்ம கேட்டிருப்போம். நான் வந்து என்னால் நம்மளாலேயும் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத வந்து என்னோடய பயணத்தை வந்து நான் ஒரு எனக்குன்னு ஒரு பிளான் செட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த பிளானை வந்து நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து ஒரு வீடியோவாக வந்து பதிவிட்டு வந்து பதிவு பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இது வந்து இதனால் மற்றவங்களுக்கும் பிரோஜனமாக இருக்கலாம். அவங்களும் சில பேர் வந்து மோட்டிவேட் ஆகி அவங்க ஒரு வீடியோ போ ஒரு பிளான் போட்டு அவங்களும் வந்து தொடர்ந்து என்னோட பயணிக்கலாம். இன்னொரு விஷயம், நானும் என்னை வந்து ஒரு பல வருஷங்கள் கழித்து வந்து நான் எப்படி முன்னேறிக்கிறேங்கிறது ஒரு வீடியோ பதிவாக வந்து நான் எனக்கு நானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் மாதம் மாதம். அதில் இது ஆறாவது மாதம். இதில் நான் முக்கியமான விஷயங்கள் நிறைய வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் மற்ற மாதங்களை விட. அதனால் முழுமையாக பார்க்க முடிஞ்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கும் தெரிவிங்க. இப்போ மொதல் எடுத்தோம்னா நம்ம ஹை லெவலில் பார்ப்போம். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ ஹை லெவலில் பார்க்கும்போது இதான் மொதல் ஆறு மாதம் உள்ளது. ஜான்லேருந்து ஜூன் வரைக்கும் இருக்குது. இந்த நேராக ஒரு கோடு போட்டிருக்குது. இது வந்து நம்ம திட்டப்படி வந்து எவ்வளோ அமௌ அமௌண்ட் வந்து நம்ம வந்து மொத்தம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், முதலீடு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கோடு. அது ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பித்து ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா வந்து இந்த மாதப்படி இதாக இருந்திருக்கணும். அதில் நம்ம வந்து மாதம் சில மாதம் கூடையும் குறையும் அப்படின்னு போடுவோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்போம், பார்த்தா தெரியுது. சில மாதங்கள் போடுவோம். இப்போது ஓவராலாக பார்க்கும்போது நம்ம எட்டு லட்சத்தி ஜீரோ ஒம்பதாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா வந்து நம்ம இப்போ வந்து அக்கௌண்ட்டில் இப்போ இதாக இருக்கணும், நம்ம சேமிப்பு அப்படிங்கிறதுல இருக்குது. இதில் கீழே பார்த்தாலும் தெரியும், ரெண்டுக்குள்ள வித்தியாசம் முப்பத்தெட்டாயிரம் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வந்து அதை விட நம்ம பிளானோட நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோமா, லாபம் நிறைய பார்த்துட்டோமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. முதலீடு வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம போட வேண்டிய பைசாவோட கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். அதுதான் அதோட காரணம். இதில் நீங்கள் பாரும் அந்த ஒரு லைனும் இருக்குது. அதேமாதிரி நான் இந்த இதில் ரெண்டுமே லைன் இருக்குது. இந்த நேராக போகக்கூடிய கோடு வந்து பிளான் படி போடுறது, அந்த பிளான் திட்டம். அதுக்கப்புறம் இந்த கீழே வந்து கொஞ்சம் வளைஞ்சு போகிறது வந்து நம்ம இப்போ என்ன பணம் வந்து நம்ம மாதம் மாதம் போட்டு எந்த லெவலில் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத காட்டுது. இதான் வந்து கொஞ்சம் ஹை லெவலு. அப்புறம் இது நம்ம இயர்லி பிளான். நம்ம இயர்லி பிளான் அவ்வளோ தூரம் நமக்கு முக்கியம் கிடையாது. நம்ம அடுத்து நம்ம மந்த்லி லெவலில் போவோம். இப்போ மாதம் மாதம் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து நம்ம மாதம் மாதம் ஒரு வருஷத்துக்கு பதிமூணு புள்ளி ரெண்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு ரிட்டர்ன் கிடச்சிச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளோ வருஷத்தில் நம்ம போவோம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய திட்டம் வச்சுக்கிறோம். அதில் வந்து இலக்குகள் நிறைய இலக்கு வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு பெரிய இலக்கை அடையிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன இலக்குகளை நம்ம அடைஞ்சிக்கிட்டே போனால் தான் நமக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படிங்காக மொதல் இலக்கு வந்து நம்ம பத்து லட்சம் அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் போக போக பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஒரு ஐம்பது லட்சம், ஒரு கோடி அப்படின்னு வந்து ஒரு ஒம்பது இலக்குக்கு மேலே இருக்குது. ஏன்னா இது வந்து பல வருஷங்களாக நடக்கக்கூடியது. மொதல் இலக்குங்கிறது வந்து கொஞ்சம் சிக்கமாகவே வந்துடுது. எட்டு மாதத்தில் எட்டு மாதம் முடிவில் வந்து நம்ம பத்து லட்சத்தி முப்ப முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து இதாயிருக்கணும். மாதம் மாதம் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் அப்படிங்கிற ஒரு கணக்கில் நம்ம வந்து விகிதத்தில் வந்து லாபம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. மாதம் மாதம் என்னால் வந்து கால்குலேட் பண்ண முடியாது.
அது வந்து க கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் வந்து நான் உங்களுக்கு இந்த ஆறு மாதம் கழித்து இப்போ வந்து ஒரு என்ன அப்படிங்கிறத வந்து உனக்கு உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கிறேன். இது வந்து நம்ம திட்டப்படி இது ஆக்சுவல் வேல்யூ, அதுபடி நம்ம எவ்வளோ இதாகிட்டு இருக்கோம்ட்டு. இதில் ரிட்டர்ன் எல்லாமே ஜீரோ போட்டிருப்பேன், பார்த்தா தெரியுது. ஏன் அப்படின்னா என்னால் முன்னாடி சொன்ன மாரி என்னால் மாதம் மாதம் என்னால் வந்து கரெக்டாக போட்டு இது பண்ண முடியாது. அதனால் இது பண்ணுவேன். இப்போ நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு மூணு பாலிசி இருக்குது. இந்த பாலிசி எப்போதுமே மாதம் மாதம் நான் போட்டு தான் தீரணும். அது முன்னாடி வந்து ஒரு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே எப்போ ஆரம்பித்தேன். இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் நான் இதை வந்து பே பண்ண வேண்டியிருக்குது. ஏழு வருஷம் மொத்தமாக இந்த பாலிசி. அந்த பாலிசிக்கான பே பண்ணுறது அது பதிமூணாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இதுக்கு வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து காட்ட முடியல, இது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு என்ன ஏதுன்ட்டு. ஏன்னா இப்போ ஆரம்பிச்சே கிடையாது, அது முன்னாடியே ஆரம்பிச்சது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு நானாக ஒரு குறைஞ்சபட்ச ஒரு வட்டி விகிதம் போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இது நம்ம யூடியூப் சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த சீரீஸ்க்கான ஒரு பணம் வந்து போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த பணத்தோட இது இதெல்லாம் போட்டிருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஈக்விட்டி எல்லாம் இருக்குது. ஹோம் கட்டுறதுக்காக கொஞ்சோன்ட்டு கொஞ்சம் போட்டு வச்சுருந்தேன், அதுக்காக ஒரு அமௌண்ட்டு. இந்த மாதம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் அப்படிங்கிற ஒரு தொகையை வந்து வேறு ஸ்டாக்ஸ் தான் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு வேறு கொஞ்சம் பிளானை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் அதிக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு இது போகிறேன். அது என்னென்னு பார்த்தா மீடியா ஸ்டாக்ஸு. அது வந்து ஸோ ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கீழே நோக்கி போய் போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு யூடியூப்பு அப்புறம் ஓடிடி இதோட ஓ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் மீடியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் போகுது. அதனால தான் வந்து இதாகுது. இருந்தாலும் நான் வந்து அதில் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதில் கொஞ்சம் போட்டு பார்க்குறேன். இதோட என்னோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து இது வந்து ஒரு இரண்டு மடங்கு ப ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஒரு நம்பிக்கை. அது எனக்கு தொடர்ந்து அந்த ஒரு நம்பிக்கையோடு இருந்தேன் அப்படின்னா மேலும் மேலும் இதில் வந்து பணம் போடுவேன். அப்படி இல்லைன்னா என்னோடய பிளானை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிடுவேன். இது வந்து பிஎஃப் அமௌண்ட்டு மாதம் மாதம் நான் வந்து போடக்கூடியது. இதில் வந்து கொஞ்சம் பெரிய தொகையே போகுது. அப்புறம் இது வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து பார்த்துக்கோங்க. நான் சைடில் வந்து அப்புறம் காட்டுதேன் உங்களுக்கு. இது வந்து ஆல் ஈக்விட்டி அப்படிங்கிறதுல அதில் வந்து பார்த்தா ஒரு அன்ரியலைஸ்ட் ப்ராஃபிட்ஸ் இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பத்தோரு ரூபா அப்படிங்கிறது இருக்குது. இது mutual fund நம்ம போட்டிருக்கையில் ஒரு ஆயிரத்தி அற தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அந்த சீரீஸ்க்கு போட்டதும் சரி, இந்த வீடுக்காக வீடுக்காக ஒரு பத்தாயிரரூபா போட்டு வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அதுவும் சரி, ரெண்டும் சேர்த்து இருக்குது. அதனால் இந்த காட்டுது. இப்போ இதில் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தா, இப்போ அந்த ஆறு மாதம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடுத்த ஆறு மாதம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு சின்ன ஒரு கணக்கு. என்ன கணக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு இயர்லி பிஎஃப் இன்வெஸ்டட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு பதினெட்டு மா பன்னெண்டு மாதத்துக்கு அந்த பதினெட்டாயிரத்தி சொச்ச ரூபா போட்டிருந்தேன் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா வந்து முதலீடு பண்ணியிருப்பேன். நம்ம கவர்மெண்ட் கொடுக்குறது வந்து எட்டு புள்ளி பதினஞ்சோ எவ்வளோ சதவீதம் கொடுக்குது வட்டி. ஆனால் அது உடனே ஏறாது, அது கொஞ்சம் லேட்டாகி தான் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து காட்டும்.
அதுக்காக ஒரு எட்டு சதவீதம் கிடச்சிச்சு அப்படின்னா எனக்கு அதில் இதில் போட்ட நான் நான் பணத்துலேருந்து பதினேழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்து இந்த ஒரு வருஷத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது இதில் வந்து கணக்கு. இது வந்து புக் பண்ண ப்ராஃபிட்டு. அதனால் அது ஒரு ரஃபாக ஒரு இது போட்டிருக்கேன். பத்தொம்பதாயிரத்தி சில்லறை எவ்வளோ வந்து வரும். அதை நம்ம யூடியூப் சீரியஸில் நீங்கள் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன். இருபத்தி ஆறாவது இருபத்தி ஆறாவது கா வாரத்துக்கான ஒரு வீடியோ போட்டேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இதை அன்ரியலைஸ்ட் ப்ராஃபிட்டு இதுதான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. இது புக் பண்ணாதனால இதில் காட்டுது. அந்த அமௌண்ட்டை அப்படியே போட்டு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் ரிட்டர்ன் அது வந்து கீழே போட்டிருக்கக்கூடிய அமௌண்ட்டு அதையும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறேன். இதில் இருந்து அந்த ட்ரீம் ஹவுஸு அப்புறம் எல்லாமே வந்து கவர் ஆயிரும். அதனால் எல்லாமே வந்து இந்த வந்துடுது. இப்போ இதில் தான் டாடா ஏஐ பாலிசி அதில் வந்து பதிமூணாயிரத்தி சில்லறை நான் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். பதிமூணாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா. அதை பன்னெண்டு மாதத்துக்கு நான் தொடர்ந்து போட்டிருந்தேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு இருபது ரூபா அப்படிங்கிற ஒரு அமௌண்ட்டை வந்து நான் ஒரு வருஷத்தில் நான் போட்டிருப்பேன். அதுக்கு நான் குறைஞ்சபட்ச ஒரு அமௌண்ட்டாக எட்டு சதவீதம் போட்டிருக்கேன். இந்த பாலிசி மூணு பாலிசியில் ரெண்டு பாலிசி வந்து ஈக்குவிட்டி ஈக்விட்டி சம்மந்த லிங்குடு உள்ளது. ஒரு பாலிசி அதில் தான் கொஞ்சம் அதிக அமௌண்ட் இருக்குது. அது வந்து இன்சூரன்ஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் போதும் ரெண்டும் சேர்ந்தது. அது வந்து ஒரு நல்ல பாலிசி கிடையாது. நான் தப்பான ஒரு முடிவு தான் எடுத்துட்டேன் அந்த டைமு. ஏன்னா நான் தனியாக டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து அதுக்கப்புறம் வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு அந்த டைமில் நான் வந்து அது ஒரு விவரம் இல்லாதனால ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி நான் வந்து அந்த பிளானை எடுத்துட்டேன். ஆனால் டிஸ்கண்டினியூ பண்ணினேன் அப்படின்னா அதுவும் எனக்கு நஷ்டம்தான். அதனால் அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறேன். சரி இன்னும் குறை இதையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வந்து அதனால் குறைஞ்சபட்ச ஒரு பர்சன்டேஜாக ஒரு எட்டு சதவீதம் போட்டுக்கிறேன். அது ஒரு பதிமூணாயிரத்தி நூற்றி பதிமூணு அப்படின்னு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தா எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா வந்து கிடைக்கி. இப் இதில் என்ன அப்படின்னா அப்போ நான் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இதில் நான் மாத திட்டத்தில் காட்டுறேன். மாதாந்திர திட்டம் அதில் காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் அமௌண்ட்டு. இதில் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா வந்து நமக்கு வந்து வருமானமாக நமக்கு வந்து லாபமாக வந்திருக்கணும் நம்ம போட்ட முதலீடுலேருந்து. அதை தான் நம்ம வந்து இங்கே தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா போட்டுக்கிறோம். அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலைமைப்படி எழுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா வந்து கிடைக்கிது. அப்போ இந்த ஈக்விட்டி அப்படின்னு நம்ம நம்மளாக வந்து ஓனாக ஸ்டாக் பிக் பண்ணி நம்ம வந்து போடுறோம்ல, இதில் இருந்து நமக்கு இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இன்னும் வரக்கூடிய ஆறரை அரை ம ஆறரை வருஷம் இருக்குல்ல, ஆறரை மாதம் சாரி ஆறரை மாதத்தில் நமக்கு வந்து இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இப்போ இருக்குது. இது வரைக்கும் நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கணக்கு வந்து நமக்கு சொல்லுது. இனி வரக்கூடிய ஆறரை மாதத்துலையும் நம்ம வந்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த வருஷத்துக்கு தே டார்கெட்டு படி நம்ம வந்து அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம். கேபிட்டலையும் லூஸ் பண்ணிடக்கூடாது எந்த ஒரு இதுலையும். இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு விளக்கமாக சொல்லணும்னு நினச்சேன். அதை சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் வந்து இந்த மீடியா ஸ்டாக்கோட ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு காட்டுதேன்.
இதுதான் வந்து நம்ம வாங்கியிருக்கக்கூடிய நாலு இது. நாலு பங்காக பிரித்து இந்த நாலுலேயும் போட்டுக்கிறேன். இதில் ஜி தான் ரொம்ப ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இதாக ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்குது பேட்டர்னு. சன் டிவி ஒரு சேனல் பேட்டர்னும், அப்புறம் மிச்சதும் ஒரு டவுன்வர்டாக தான் போட்டிருக்குது. இதுக்கு காரணம் நான் சொல்லியாச்சு. இது வருங்காலத்தில் ஒரு எப்படி இருக்கும் நமக்கு வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா ஓடிடியும் யூடியூப்போட ஆதிக்கமும் கொஞ்சம் அதிகமாகிருச்சு. இருந்தாலும் நான் வந்து டெக்னிக்கலாக வந்து நான் இது பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து இது ஒரு ரெண்டு மடங்காக ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது. அதனால் நான் வந்து இதை பண்ணுதேன். இந்த தொடர்ந்து நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நான் மேலும் மேலும் பணம் போடுவேன். இது வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு அதுக்குள்ள ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போதைக்கு இந்த ஒரு மாதத்தில் நான் போட்ட வாங்கினதுலேருந்து ஒரு ஜூனு மொதல் வாரத்தில் வாங்கினேன், அந்த ஸ்டார்டிங் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு சதவீதம் வந்து கீழே இறங்கியிருக்குது, ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோர் கிட்டத்தட்ட. இதுதான் வந்து இப்போ உள்ள எல்லாத்துக்கூட பிளானு. இது வரைக்கும் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், இன்னும் அடுத்து என்ன பண்ண போகிறோம் எல்லாமே. இப்போ மொதல் மைல் ஸ்டோனாக இந்த இதை வந்து நம்ம இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து அச்சீவ் பண்ண போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கணும். அதை அச்சீவ் பண்ண பிறகு மொதல் இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிருவோம். ஏன் இந்த வீடியோ பார்க்குறதோட நிப்பாட்டாமல் நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி உங்களுக்கு எவ்வளோன்னு ஒரு எத்தனை இதாக இருக்கலாம், உங்களுக்கு தேவைக்கு ஏற்றபடி அந்த ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு நீங்களும் அந்த என்னோட பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா.